அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன், ஜோதிடர், ஜோதி ரத்னா, ஜோதிட கலாநிதி. நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். இப்போ நான் சொல்ல போகிற பதிவு நான் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு ராசி பலனை தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொள்ளுங்கள். இன்றைய ராசி பலன் குரோதிகை வருடம் மாதம் கார்த்திகை பதினேழாம் நாள். ஆங்கில வருடத்தை பொறுத்த மட்டும் டிசம்பர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று திங்கட்கிழமை கரிநாள். இன்று மூன்றாம் முறை தரிசனம். நட்சத்திரம் இன்று மாலை நாலு முப்பத்தெட்டு வரை கேட்டை, பின்பு மூலம். திதி இன்று பிற்பகல் ஒன்று ஆறு வரை பிரதமை, பின்பு துவாதசி. யோகம் வந்து சித்த யோகம், அமிர்த யோகம். சந்திராசனம், அதாவது சந்திராசன நட்சத்திரம் பரணி கார்த்திகை. சந்திராசன நட்சத்திரம் பரணி கார்த்திகை. ராசின்னு பார்த்தீங்கன்னா மேசம் ரிஷபம். ராசின்னு பார்த்தீங்கன்னா மேசம் ரிஷபம். இன்று நல்ல நேரம் காலை ஒம்பது பதினஞ்சுலேருந்து பத்து பதினஞ்சு மட்டும். காலை ஒம்பது பதினஞ்சுலேருந்து பத்து பதினஞ்சு மட்டும். மாலை நாலு நாற்பத்தஞ்சிலேருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு மட்டும். மாலை நாலு நாற்பத்தஞ்சிலேருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு மட்டும் நல்ல நேரம். கௌரி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஒன்று நாற்பத்தஞ்சிலேருந்து ரெண்டு நாற்பத்தஞ்சு, மாலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது. மாலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது கௌரி நல்ல நேரம். ராகுகாலம் பார்த்தீங்கன்னா காலை ஏழு முப்பதுலேருந்து ஒம்பது மணி மட்டும். ராகுகாலம் காலை ஏழு முப்பதுலேருந்து ஒம்பது மணி மட்டும். யமகண்டம் பத்து முப்பதுலேருந்து பன்னெண்டு மணி மட்டும். யமகண்டம் பத்து முப்பதுலேருந்து பன்னெண்டு மணி மட்டும். குளிகை மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணி மட்டும். குளிகை மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணி மட்டும். சூலம் வந்து இன்றைக்கி கிழக்கு. சூலம் கிழக்கு. இப்போ ஒரு ஒரு ராசிக்கும் ராசி பலன் சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்கள். இது நட்சத்திர அடிப்படையில் மாறுபடும், ராசி அடிப்படையில் ஒன்றுபடும், கருத்தில் கொள்ளுங்கள். மேச ராசிக்கு இன்று நாள் கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. ஏன்னா சந்திராசனம் இருக்கிறதுனால அவங்க எந்த வேலையும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை கருத்தில் கொண்டு கவனமாக கையாளணும். யாருக்கிட்ட பேசினாலும் மிகவும் பொறுமையோடும் அன்போடும் பணிவோடும் பேசணும். எந்த தொழிலை செய்தாலும் கவனத்தில் கொள்ளணும். வண்டி வாகனத்தில் போகக்குள்ள விழிப்புணர்வோடு போகணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து சென்றால் அவங்களுக்கு இன்று நாள் சிறப்பாக இருக்கும். நிதானத்தை கடைபிடித்தால் அவங்களுக்கு நிம்மதியான நாளாக இந்த நாள் அமையும். கருத்தில் கொள்ளுங்கள் மேசராசிக்காரர்களுக்கு. ரெண்டாம் ராசி ரிஷபம், அவங்களுக்கு இன்று நட்பு வட்டாரங்களில் பாராட்டும் அதாவது எப்படின்னா பாராட்டும் பரிசும் கிடைக்கக்கூடிய நாள் அவங்களுக்கு கருத்தில் கொள்ளுங்க. அவங்களுக்கு இன்றைக்கி இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் சந்திராசனத்தினால அந் ரிஷபராசிக்காரர்களும் கொஞ்சம், அதாவது எப்படின்னா அவங்களும் யார்கிட்ட பேசினாலும் எந்த வார்த்தை பேசுகிறோம், வார்த்தையை கரெக்டாக பயன்படுத்தணும். வண்டி வாகனத்தில் செல்லக்குள்ள மிகவும் விழிப்புணர்வோடு செல்லணும். கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை ஏற்படுறதுக்கு விட்டு கொடுத்து போகணும். அப்போ தான் இந்த ரிஷபக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் சிறப்பான சிறப்பானதாக அமையும். கருத்தில் கொள்ளுங்கள். சந்திராசனத்தினால இந்த நாளை மிகவும் கவனமாக கையாள வேண்டும். நண்பர்களுடைய ஒத்துழைப்பு இன்று பொறுத்த மட்டும் ரிஷப ராசிக்காரர்களுக்கு அது உதவியாக இருந்தாலும் சரி, பண உதவியாக இருந்தாலும் சரி, பொருள் உதவியாக இருந்தாலும் சரி, நட்பு வட்டார உதவியாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இன்று நண்பர்கள் மூலம் நன்மைகள் நடக்கக்கூடிய நாள் கருத்தில் கொள்ளுங்கள். மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்று நாள் சிறப்பாக இருக்குது. தொட்டதெல்லாம் வெற்றி தான் அவங்களுக்கு. அவங்கள பொறுத்த மட்டும் சுருக்கமாக சொல்லப்போனால் இன்று அவங்களுக்கு வாழ்க்கையில் சுகமான நாள். வீட்டிலும் சரி வெளியிலும் சரி அவங்களுக்கு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை இன்று வந்து அமையும். அவங்கள் யாருக்கிட்ட போய் பேசினாலும், அவங்களுடைய நண்பராக இருந்தாலும் மேலதிகாரி இருந்தாலும் அவங்கக்கிட்ட மிகவும் முகம் கொடுத்து நல்ல சந்தோஷமாக பேசுவார்கள். அவ இவங்களுக்கு அது மிகவும் சந்தோஷமான சந்தோஷமான மனநிலைமையை மன நிம்மதியை தரும். கருத்தில் கொள்ளுங்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் மிகவும் சிறப்பாக இருக்குது. கடகராசிக்காரர்களுக்கு இன்று நாள் சுமாராக தான் இருக்குது. ஏன்னா அவங்க எந்த வேலையை செய்தாலும் ஒரு முறைக்கு ரெண்டு வாட்டி கருத்தில் கொண்டு தான் செய்யணும். ஏன்னா ஒரு ஒரு வேலையும் ரெண்டு ரெண்டு வாட்டி செய்ய வேண்டிய சூழ்நிலையில் தான் இன்று கடகராசிக்காரர்களுடைய வாழ்க்கை தரம் இருக்குது. எதுக்கு எடுத்தாலும் அவங்க ஆதாயப்பட வேண்டிய சூழ்நிலை வரும். கருத்தில் கொள்ளுங்கள். கடகராசிக்காரர்கள் மிகவும் வீட்டில் மனைவிக்கிட்ட பேசினாலும் சரி, வெளியில் நண்பர்கிட்ட பேசினாலும் சரி, பிள்ளைகள் பிள்ளைகள்கிட்ட பேசினாலும் சரி, தாய் தந்தைக்கிட்ட பேசினாலும் சரி, மிகவும் வார்த்தையை கவனமாக யூஸ் பண்ணணும், விழிப்புணர்வோடு இருக்கணும். அப்போ தான் இந்த நாள் அவங்களுக்கு வெற்றிகர நாளாக மாறும். கருத்தில் கொள்ளுங்கள். சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் இன்று நாள் அவங்களுக்கு சுமாராக தான் இருக்குது. ஏன்னா எடுத்ததுக்கெல்லாம் அவங்களுக்கு இன்று தாமதம் தான் ஏற்படும். ஏதாவது ஒரு இடத்துக்கு போனாலும் தாமதமாக தான் போவாங்க. ஏதாவது ஒரு காரியத்தை செய்யணுனாலும் தாமதமாக தான் செய்வாங்க. இப்போ பிள்ளைகளுக்கு பள்ளி பள்ளிக்கு செல்லும் பிள்ளைங்களுக்கும் சரி, வேலைக்கு செல்லும் பிள்ளைங்களுக்கும் சரி, இந்த சிம்ம ராசிக்காரங்களே தாயாக இருந்தால் அவங்களுக்கு உணவை இன்று கால தாமதமாக தான் கட்டி தருவாங்க. பிள்ளைகள்கிட்ட திட்டு வாங்கக்கூடிய நாள் அவங்களுக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு. எந்த வேலையை செய்தாலும் அவங்களுக்கு இன்று தாமதம் தடங்கள் ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. அதன் அடிப்படையில் சிம்மராசிக்காரர்கள் தாமதங்கள் ஏற்படுத்தாலும் பிள்ளைகளிடத்திலும் சரி வெளி வட்டாரத்திலும் சரி மூஞ்சி சுழிக்காமல், அதாவது அவங்க மனம் உங்கள் மனம் புண்பட்டாலும் அவங்க மனம் புண்படாமல் நடந்து கொள்ளுங்கள். நாளை நல்ல நாளாக அமையும், கருத்தில் கொள்ளுங்கள். சிம்ம ராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக இந்த நாளை கையாள வேண்டும். கன்னி ராசிகளை பொறுத்த மட்டும் இன்று நாள் மிகவும் சிறப்பாக இருக்குது. அவங்கள் எந்த காரியத்தை நினைத்தாலும் அவங்கள் விருப்பம் போல் அந்த காரியம் நிறைவேறும். அதான் மனம் போல் மாங்கில் அமைகிற போல அவங்க அவங்களுடைய மன மகிழ்ச்சி, எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அவங்களுக்கு ஒரு நிம்மதியான மகிழ்ச்சி இருக்கும். அவங்க கூட பழகிறவங்களும் அதாவது வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி அவங்கக்கிட்ட அதாவது மிகவும் சந்தோஷமான மனநிலையில் பழகுவார்கள். கருத்தில் கொள்ளுங்கள். கன்னி ராசியை பொறுத்த மட்டும் இன்று அவங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கிறது. துலாம் ராசி துலாம் ராசியை பொறுத்த மட்டும் இன்று அவங்களுக்கு நாள் சுமாராக தான் இருக்குது. ஏன்னா அவங்களுடைய எந்த வேலை எடுத்தாலும் அவங்களுக்கு தடங்கள் ஏற்படும். ஒரு வேலையே ரெண்டு வாட்டி செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். கருத்தில் கொள்ளுங்கள். இங்கிருந்து இப்போ அலுவலகத்துக்கு போகிறீங்கன்னா நீங்கள் உங்களுடைய உடைமைகளை கரெக்டாக எடுத்துக்கிட்டீங்களா பார்த்து கருத்தில் கொண்டு அதுக்கப்புறம் அலுவலகத்துக்கு செல்லுங்க. ஏன்னா மறந்துடுவீங்க. திருப்பியும் பாதி தூரத்தில் போயிட்டு திருப்பியும் வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் உங்கள் உடைமைகளை எடுத்துக்கொண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். கருத்தில் கொண்டு கவனமாக இன்று துளாராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக அவங்களுடைய நாளை கழிக்க வேண்டும். ஏன்னா இன்று பொறுத்த மட்டும் அவங்களுக்கு இந்த நாள் தடங்களை தரக்கூடிய நாளாகவே இருக்குது. கருத்தில் கொள்ளுங்கள். ஆனால் இந்த வம்பு வழக்கு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நாள் இல்லை. நீங்கள் செய்யும் காரியங்கள் தடங்களை ஏற்படுத்தும். அதை கருத்தில் கொண்டு இந்த நாளை கையாண்டால் அவங்கள் சிறப்பான பலனை இந்த நாளை பெறலாம். கருத்தில் கொள்ளுங்கள். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் இன்று அவங்களுக்கு தொட்டதெல்லாம் வெற்றி தான். இன்று நாள் அவங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கிறது. அவங்கள் எந்த காரியத்தை நினைத்து ஒரு காரியத்தை செய்கிறார்களோ அந்த காரியம் அவங்கள பொறுத்த மட்டும் இன்று வெற்றியில் தான் முடியும். இன்று தேர்வு எழுதினாலும் அதில் அவர்கள் தேர்ச்சி பெறு தேர்ச்சி பெறுவார்கள். இன்டர்வியூ சென்றாலும் அதிலையும் வெற்றி பெறுவார்கள். அவங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்று அமையுது. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த மட்டும் இன்று அவங்களுக்கு தொட்டதெல்லாம் வெற்றி தான். அவங்க எந்த காரியத்தை செய்தாலும் இன்று வெற்றியில் தான் முடியும். வீட்டில் மனைவி மக்களிடமும் மிகவும் சந்தோஷமாகவும் வாழ்க்கை இன்று செல்லும். வெளி வட்டாரத்தில் நிறுவனங்களும் சரி மிகவும் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை அவங்க எதிர்பார்க்கலாம். இன்றை பொறுத்த மட்டும் அவங்களுக்கு நாள் மிகவும் சிறப்பாக இருக்கிறது. அதனால் அவங்கள் மன மகிழ்ச்சியுடன் இந்த நாளை வெற்றிகரமாக அதை கழிப்பார்கள் என்பது சாஸ்திர அடிப்படையில் உண்மை. கருத்தில் கொள்ளுங்கள். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் இன்று இன்று நாள் மிகவும் மகிழ்ச்சிகரமான நாள், வெற்றிகரமான நாள். மகர ராசியை பொறுத்த மட்டும் இன்று அவங்களுக்கு நாள் மிகவும் சிறப்பாக இருக்கிறது. எல்லா விஷயத்திலும் அவங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமா இருக்குது. உடல்நிலை பாதிப்பிலிருந்து அது எந்த பாதிப்பாக இருந்தாலும் உடல்நிலை முன்னேற்றம் அடையும். அதாவது தீராத வியாதிகளுக்கு மருத்துவ சாப்பிட்டிருந்தாலும் இன்றைய நாள் அவங்களுக்கு அந்த நோய் விலகக்கூடிய நாளாக அமையும். இவங்கள் எந்த வேலையை செய்தாலும் அவங்களுக்கு இன்றைய நாள் மகர ராசியை பொறுத்த மட்டும் நன்மையிலேயே முடியும். கருத்தில் கொள்ளுங்க. மகர ராசியை பொறுத்த மட்டும் இன்று அவங்களுக்கு மனம் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் சிறப்பானதாக அமைகிறது. கருத்தில் கொள்ளுங்க. கும்பராசியை பொறுத்த மட்டும் இன்று அவர்கள் எந்த வேலையை செய்தாலும் அவங்களுக்கு புகழும், அதாவது புகழ், பாராட்டு, பரிசு எல்லாம் கிடைக்கக்கூடிய நாள் மிகவும் சிறப்பாக இருக்குது கும்பராசிக்காரர்களுக்கு. ஒரு வேலையை அவங்க செய்தாங்களா, அதாவது அவங்க தெரிஞ்சு செய்கிறாங்களோ தெரியாமல் செய்கிறாங்களோ, அந்த வேலையை செய்தாலும் அவங்களுக்கு பிறர் மனிதர்களால் பாராட்டும் புகழும் கிடைக்கக்கூடிய நாள் தான் இன்றைய நாள். எந்த வேலையை செய்தாலும் அவங்களுக்கு தடங்கள் இல்லாமல் அந்த வேலை, அதாவது தடங்களாக தடங்களான வேலையாக இருந்தாலும் இன்று இந்த கும்பராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான நாளாக இருக்குது. தொட்டதெல்லாம் பொன்னாகும் நாள். அவங்க செய்யும் வேலைகள் எந்த வேலையாக இருந்தாலும் அவங்களுக்கு மகிழ்ச்சியும் தரும், பாராட்டையும் தரும், பரிசும் வாங்கி தரக்கூடிய நாளாக இன்று கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. கருத்தில் கொள்ளுங்க. மீன ராசிக்காரர்களை பொறுத்த மட்டும் அவங்களுக்கு இன்று நாள் பக்தி நாளாக அமையுது. அவங்க எப்படின்னா இறையருள் வேண்டி இந்த இப்போ சோமவாரன்ற போல் நீ திங்கட்கிழமை கருத்தில் கொண்டு அவங்கள் கோயில் திருத்தலங்கள், அதாவது தியான முறை கையாளுதல், வீட்டில் அமைதியாக இருப்பது, இன்றை பொறுத்து மட்டும் எப்போதும் இறைவனே நினைச்சு நிற்பது, சாஸ்திரங்கள் சமுதாயங்களை கடைபிடித்து அவங்களுடைய இன்ற நாளை அவர்கள் வந்து செலவழிப்பார்கள். கருத்தில் கொள்ளுங்க. அவங்கள பொறுத்து மட்டும் மீனராசியை பொறுத்து மட்டும் இன்று பக்தி ம பக்தி மயமான நாள். இன்று நாளில் அவர்கள் அவர்களுக்கு வேண்டிய கோரிக்கைகளை இறைவனிடத்தில் வைத்தால் அவங்களுடைய கோரிக்கைகள் நூறு சதவீதம் ஏற்றுக்கொள்ளப்படும். கருத்தில் கொள்ளுங்க கருத்தில் கொள்ளுங்க மீனராசிக்காரர்கள். இது இந்த இந்த நாளில் இந்தந்த ராசிகளுக்கு இந்தந்த பலன். நட்சத்திர அடிப்படையில் பலன்கள் மாறலாம், கருத்தில் கொள்ளுங்க. ஆனால் ராசியை பொறுத்த மட்டும் பலன்கள் ஒன்று, அதில் தசாபுத்தி அடிப்படையில் பலன்கள் மாறலாம். ஏன் சொல்கிறேன்னா இந்த ராசிகளை பொறுத்த மட்டும் பலன்கள் மாறுபடும், கருத்தில் கொள்ளுங்க. அதாவது ராசி பலனை பொறுத்த மட்டும் பலன்கள் மாறுபடும். ஏன்னா நட்சத்திரமும் மூணு நட்சத்திரத்துக்கு ஒரு ராசின்றதுனால குணாதிசயங்கள் வேறு, அதிபதிகள் வேறு, அதில் அதனால் மாறுபட்டு தான் நடக்கும். நல்லதே நடக்கட்டும் என்று எம்பெருமான் சிவனையும் முருகப்பெருமான் துணையும் விநாயகபெருமான் அருளாலும் இன்று நாள் அனைவருக்கும் மகிழ்ச்சி மகிழ்ச்சிகரமான நாளாக அமையட்டும் என்று கூறிக்கொள்கிறேன். ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக. வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.